Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
ஜோதிடர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாதகஸ்தானத்தை பத்தி பேச போறேன். பாதகஸ்தானம்னா தீய வீடுகள். சரம் சிரத்தை பார்க்கும், சிரம் சரத்தை பார்க்கும், உபயம் உபயத்தை பார்க்கும். கிரகத்துக்கெல்லாம் பார்வை உண்பது போல் ராசிகளுக்கும் பார்வை உண்டு. இப்ப நான் எழுதிட்டு வந்தது கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் பேசிடுறேன், சப்ஜெக்ட் எழுதுறேன். பாதக ஸ்தானங்கள் தீய வீடுகள் எழுதிங்க.
பாதகத்துக்கும் தீய வீடுகள்.
தீய வீடுகள். சரம் சிரத்தை பார்க்கும்,
சரம் சிரத்தை பார்க்கும்.
சிரம் சரத்தை பார்க்கும், உபயம் உபயத்தை பார்க்கும்.
சிரம் சரத்தை பார்க்கும். உபயம் உபயத்தை பார்க்கும்.
எழுதிட்டீங்களா? ராசிக்கும் பார்வை உண்டு. எழுதிட்டீங்களா? இந்த சப்ஜெக்ட் எழுதிங்க. பேசுறது இல்லை, இது வாழ்க்கை பூரா தேவை ஜோசியம் சொல்றதுக்கு. கிரகங்களை போலவே மேசம் முதலான பன்னிரண்டு ராசிகளுக்கும் பார்வை உண்டு. இந்த ஒளிகளின் வெளிச்சம் மற்றொரு ராசியில் அதிகம் படும்போது அந்த வீட்டின் ஆதிபத்தியமும் அந்த வீட்டின் ஆட்சி பெறும் ஆதிப அதிபதிகளையும் அந்த வீட்டில் நிற்கும் கிரகங்களையும் மறைக்கிறது. அதனால் பாதகம் செய்கிறது. எழுதிட்டீங்களா? இப்ப எழுதிட்டீங்களா? எழுதிட்டீங்களாமா?
சார் யூடியூப்ல வந்து எழுதிருக்காங்க.
ஆ தேவையில்லை தேவையில்லைங்களா? இப்ப கடகம், மேசம், கடகம், துலாம், மகரம் ஆகிய சரராசிகள். இவைகளை இவைகளை லக்கணமாக கொண்டவர்கள் செயலில் வேகமாக ஈடுபடுவார்கள். இது இறந்த காலத்தையும் குறிக்கும். புதுமையை விரும்புபவர்கள். இதுக்கு சிவம் ஈஸ்வரனை கொடுத்திருக்காங்க ஆதி காலத்துல. அப்ப சரலக்கணம் மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த சாரிகள் ராசிகளுக்கு சரராசிகளுக்கு சிவனை கொடுத்திருக்கிறாங்க. இவங்க வந்து இறந்த காலத்தை பத்தி கொடுத்திருக்கிறாங்க. இந்த ராசி வேகமாக செயல் செயல்படும். அடுத்து ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் ஆகிய சிற ராசிகள் ஸ்திரமான முடிவு. சிற ராசிகள் ஸ்திரமான மிக நிதானமாக செயல்படும். உள்ளூர் நிற்கும் தன்மை. இதுக்கு பிரம்மா நிகழ்காலம், நிகழ்காலத்தை பத்தி கொடுத்திருக்காங்க. பிரம்மா தெய்வத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகியவை உபயராசிகள். இது இரட்டை குணமுடும் நடுநிலை, நிலை இல்லாத போக்கு. எதிர்காலம் விஷ்ணு.
எழுதிக்கிட்டீங்களா? எழுதிக்கிட்டீங்களா? யூஸா இருக்கும். சரலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி. இப்ப சரம் செவ்வா பாதகாதிபதி யாரு? சனி. பாதகத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இது இதுக்கு சந்திரனுக்கு சுக்கிரன் பகை பாதகம் கொடுத்திருக்காங்க. இது உங்களுக்கு சூரியன் பகை, மகரத்துக்கு செவ்வாய் கொடுத்திருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு ஸ்திர லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி நட்பு, ஏதாவது பாதகம்னு கொடுத்திருக்கிறாங்க. இது சிரத்துக்கு சனி, சுக்கிரனுக்கு நட்பு. அடுத்து சிம்மத்துக்கு செவ்வாய் நட்பு, விருச்சிகத்துக்கு நட்பு. இது பகை கொடுத்திருக்காங்க. இதை மட்டும் ஒரு கேள்விக்குறியா போட்டு வச்சிருங்க. ஏன்னா இது ஒன்பதாம் பாவகம் கோண வீடு நன்மை செய்யுன்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கு பலாபலன் சொல்றேன், இதை வச்சு நீங்க பலன் சீக்கிரமா எடுத்துக்கலாம். அதான். அடுத்து உபயத்துக்கு தெரியும் உங்களுக்கு, குருவுக்கு புதன் புறம், புதனுக்கு குரு பகை. இது பகை காரணம், பகை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. சரலகலத்துக்கு மூத்த சகோதரர்களை பாதிக்கும். சிரலக்கணத்துக்கு பிதாவையும் நம்ம உதவி செய்யற இடமும், நம்ம உதவி செய்யற இடம் ஒன்பதாம் ஸ்தானம் தான். நம்மளாம் ஒருத்தருக்கு உதவி செய்யறோம்னா அது ஒன்பதாம் இடம். அப்ப உதவி வாங்கிக்கிட்டு கடன் தர மாட்டான், இப்ப பகையாகிறது இல்லையா? ஒன்பது நன்மையும் செய்கிறது, பாக்கியத்தையும் கொடுக்கிறது. தகப்பனார் ஒன்பதாம் ஸ்தானம், தகப்பனாரால அடக்கி போ, பையனை அடக்கி அடக்கி வைப்பாரு. வைக்கும்போது பையன் கோவம் வந்துடும், பகையாளி ஆகிடலாம். ஒன்பதாம் இடம் நன்மைதான், ஆனா பகையாளியா பகை வந்துருது இயற்கையாவே. ஏன்னா அவரு பையன் நம்மளை மீறி போக கூடாதுன்னு அடக்கி வைப்பாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் அதிபதி சில லக்கணத்துக்கு இதெல்லாம் நீங்க நம்ம தெரிஞ்சு வச்சா பலன் சொல்றதுக்கு எடுத்து, அது உபய லக்கணத்துக்கு மனைவி கூட்டாளி, இவங்களுக்காக எந்த தசாப்தி வரும்போதும் கூட பிரச்சனைகள் வருகிறது, பாதகம் ஏற்படுகிறது. தகப்பனார் ஒன்பதாம் பாவம், அந்த தகப்பனார் தன் கட்டுப்பாட்டிலே வச்சிருப்பாரு. பையன் மேல விருப்பம் பாசம், அப்ப கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால அவர் கட்டுப்பாட்டை மீறினோம்னா பகை ஆகிருது. ஒன்பதாம் பாகம் பகையும் இந்த சரசிர உபய லக்கணங்களுக்கு இந்த மாதிரி பலாபலனை செய்கிறது. இப்ப இதை வச்சு நம்ம பலன் பார்க்கும்போது பலனை இப்ப மேசம் எடுத்துங்க. இதோடைய சரம், சரத்துக்கு முதல்ல குணம் சொல்லியிருக்கிறேன். செவ்வாயுடைய குணம் எடுத்துக்கங்க. இதுல நீங்க சரலக்கணத்துக்கு நாலு விதமான இது இருக்கு. இது செவ்வாய், இது என்ன ராசி?
நெருப்பு ராசி. அப்ப இதுல பலாபலன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது வந்து இதுக்கு அதிபதி சந்திரன். அப்ப சந்திரனுடைய குணாதிசயங்கள் எப்படிங்க, அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா பலன் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். இது நீர் ராசி. அடுத்தது துலாம், இது காற்று. அடுத்து சுக்கிரன். இதோடைய பலாபலனையும் தெரிஞ்சுட்டீங்கன்னா அவங்களுக்கு வர்றவங்களுக்கு பலனை சொல்றதுக்கு இதாகும். அடுத்தது சனம், இது சனி, சனி வீடு. இதனுடைய பலன் சொல்றதுக்கு அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதனுடைய இப்ப நான் உங்களுக்கு அவங்க தொழிலுக்கு பார்க்கலாம், படிப்புக்கு பார்க்கலாம், ஆஹ் சகோதரர்களெல்லாம் பார்க்கலாம். இது இதை வச்சு நம்ம இப்ப இந்த காரகத்துவம் பாவகத்துவம் பார்த்துட்டோம் இல்லையா, இதை வச்சு பலன் சொல்றதுக்கு ஈஸியா இப்ப rasi palan உங்களுக்கு எல்லாம் தெரியும். வந்த உடனே நம்ம பலன் சொன்னாதான் அவங்க எந்த பாட்டை படிச்சிருந்தாலும் நம்மளுக்கு பலன் சொன்னாதான் அவங்க ஏத்துக்கிடுவாங்க. அப்ப இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸி. இன்னொரு பலன் உங்களுக்கு சொல்றேன், என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாசத்தை பத்தி சொன்னேன் இல்லையா, பாசம் எப்படி இருக்குது, கிரகத்தை கொடுத்திருக்காங்க. இது என்ன நீங்க படிச்சிருந்தாலும் பாரம்பரிய முறையிலையும் கேபி இன்னொன்னு நாடி எதுல படிச்சிருந்தாலும் இந்த ராசிகள் மாறுவது இல்லை. பாசமான ராசிகள், பாசமான ராசிகள் ரிஷபம், சிம்மம், மகரம், மீனம், இது பாசமான ராசிகள். அப்படிங்க இது விலங்குகளை தான் கொடுத்திருக்காங்க. அப்ப கோபமா இருந்தாலும் சிங்கம் பையனோட பாசமா இருக்கும். எருமை ரிஷபம் அதுவும் பாசமா இருக்கும். இது மகரதம் மீன் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து மீன், இதெல்லாம் பாசமா இருக்குமா குழந்தைகளோட. எப்படிங்க பாசமான ராசிகள். இது நம்ம ஜோதிடத்துக்கு மொயிலான இதெல்லாம் மைண்ட்ல எடுத்துக்கிட்டா பலன் சொல்றதுக்கு ஈஸி. இது எந்தெந்த ராசியில கிரகம் இருக்கு. அடுத்து வந்துங்க வறண்ட ராசிகள். இந்த குழந்தை பாவம் பாக்குறோம் இல்லையா, அஞ்சாம் பாவம் குரு எல்லாமே தெரியும். இது சூட்சுமங்கள்ங்க, உள்ள உள்ள சூட்சுமங்கள். இதை வச்சா தெரிஞ்சு பழைய ஆளுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது அறுபது நூறு வருஷமா உள்ளவங்க கூட பார்த்து அந்த பலன் சொல்றாங்க, சரியா வருது. மேசம், மிதுனம், சிம்மம், கன்னி, இது வறண்ட ராசிகள்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வறண்ட ராசிகள். இது ஏன் எடுத்துக்கலன்னா, நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, இதுக்கு குழந்தை இல்லை எல்லாமே இருக்கு, அஞ்சாம் பாவம் நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்காரு, குரு கோச்சாரத்திலையும் நல்லா இருக்காரு, ராசிக்கும் நல்லா இருக்காரு, குழந்தை இல்லையே எப்படியா, இது வறண்ட ராசிகள்னு கொடுத்திருக்காங்க. அப்புறம் உண்மையான ராசிகள், உண்மை உண்மையான ராசிகள் இதெல்லாம் அந்த தன்மைகள் மாறல, ஆரம்பத்திலேயே அவங்க அறிவாளிகள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ரிஷபம், கன்னி, தனுசு, மகரம், கும்பம், இது உண்மையான ராசிகள். இன்னும் நிறைய இருக்கு, இதை நான் மூணு மட்டும் எடுத்துக்கிட்டே இந்த சப்ஜெக்டுக்கு நிறைய பேசினா நிறைய இருக்குது. ராசிகளுடைய தன்மைகளை நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஒத்து வரும். நீங்க என்ன விதமா இன்னும் பல பல கண்டுபிடிப்புகள் பண்ணா கூட இது மாறாது. இப்ப இந்த குணாதிசயங்களும் நாலு விதமா இருக்குது. நெருப்பு, இந்த திரிகோணமெல்லாம் ஒன்னா வரும்.
இது சரத்துக்கு தான் நாலு விதமான இது கொடுத்துருக்காங்க. நெருப்பு, நீரு, காத்து, மண்ணு. அப்ப அந்த தன்மைகளும் ஆமா டிஃபரெண்டா இருக்கும். சரலக்கணத்துக்கு இந்த அப்ப இந்த தொழிலுக்கு ஆஹ் ஊர்ல இருப்பானா, வேலைக்கு போவானா, படிப்பானா, இதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பத்தி கொடுத்து சொல்லியிருக்கேன் இல்லையா? இது நீங்க காலத்தை எடுத்துக்கலாம். உங்க எதிர்காலத்தை பத்தி கேக்குறாங்களா, நிகழ்காலத்தை பத்தி கேக்குறாங்களா, வருங்காலத்தை பத்தி கேக்குறாங்களா, இதெல்லாம் நம்ம யூகமா சொல்லிக்கலாம். அதாவது யுக்தி, சுருதி, அனுபவத்தை கொண்டுதான் சொல்ல சொல்லியிருக்காங்க. இன்னும் மாறலாம். அப்புறம் மூச்சு பயிற்சியிலேயே எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இத்தனை மூச்சு நான் நேற்றுக்கு நான் அடுத்து ஒரு இதுல கொண்டாந்து தாரேன். இந்த பத்து விதமான தச வாய்கள் எவ்வளவு எவ்வளவு இஞ்சிக்கு வேலை செய்யும், இதுல எல்லாம் இறப்பெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு சொல்ற நாடி இல்ல, இந்த மூச்சு பயிற்சியில வர்ற நாடியில இத்தனை அங்குலம் இந்த புரிஞ்சா இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டா வருது, இறப்ப சரியா சொல்றாங்க. இன்னும் இருக்காங்க, அவங்களாம் மேடைக்கெல்லாம் வர்றதில்ல. பலன் சொல்றாங்க, படிக்குது பலன் சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க அனுபவ ரீதியா வச்சுட்டாங்க. இவங்க வரும்போது என்ன லக்கணம் ஓடுது, இவன் உயிர் பத்தி கேட்பானா, இவன் குழந்தைய பத்தி கேட்பானா, இப்ப ஓடுற லக்கணம் என்ன? இப்ப சிம்ம லக்கணம் எடுத்தீங்க, வரண ராசி, இவன் குழந்தை குழந்தை இல்லை போல தெரியுது இல்ல? அப்புறம் இன்னொன்னு செழிப்பான ராசிகள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடகம், ஆஹ் விருச்சகம், மீனம், இது நீர் ராசி இல்லையா, இது செழிப்பான ராசிகள். இதுங்க இதெல்லாம் நமக்கு ராசியை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த லக்கணத்தை, லக்கணம் தான் மெயின். லக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டா இந்த பலாபலன் சொல்றது, இந்த ஒன்னாம் பாவம், ரெண்டாம் பாவம், காரகத்துவம், இதெல்லாம் நம்ம பார்த்தோன்னு சொல்றது. இது அப்படியே நம்ம rasi palan மாதிரி. rasi palan உங்களுக்கு எல்லாம் இப்ப எல்லாம் நிறைய rasi palan வந்துருச்சு. இது சூட்சுமம். இந்த பாதகாதிபதி தசை நடக்குதா, சரம் சிர உபயத்துக்கு சரம் எப்படி நாலு விதமா கொடுத்துருக்காங்க, நெருப்பு, நீரு, காத்து, மண்ணு, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப மண்ணு, இப்ப மண் ராசி, இப்ப இதை பத்தி, இப்ப இது கோவம், இது மண்ணு, இதுக்கு இதுக்குமே டிஃபரன்ஸ் இருக்குது. இது கோவம் அதிகம் வரும், இது பூமி எதை வாங்கினாலும் தாய்க்கிறோம், பொறுமையா இருக்கும், அடுத்தவங்க எதிர்பார்க்காது, உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப அதெல்லாம் அவங்களுடைய குணாதிசயங்களுக்கு நம்ம சொல்றதுக்கு நல்லா இருக்கும். இன்னும் நிறைய இருக்குது இந்த லக்கணத்தை பத்தி எல்லாம். லக்கணத்தை பாவத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பலாபலன் சொல்றது இவன் இப்படித்தான் இருப்பான் எப்படிங்க சொன்ன உடனே அவங்க ஏத்துக்கிடுவாங்க, வேற எல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்களை பத்தி சொல்லணும் இல்லையா? இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க என்ன நிலைமையில கேட்கறாங்க, பிரச்சனையும் போட்டுக்கலாம். இவங்க என்ன லக்கணத்துல இருந்து வந்திருக்காங்க, லக்கண பாவம் அது அதுக்கும் சரியா தான் வரும். ஒண்ணு ராசி இருக்கும், விதி கட்டால் மதியப்பார். லக்கணம் கெட்டு போச்சுன்னா மதியை சந்திரன், சந்திரனை பற்றி தான் யோகமே. எல்லா சித்தர்களும் எல்லா அறிஞர்களும் மாமேதைகள் எல்லாம் சந்திரனை கொடுத்தா கொடுத்துருக்காங்க.
எல்லா யோகமும் குருச்சந்திர யோகத்துல இருந்து சந்திரமங்கல யோகத்துல இருந்து எல்லாமே சந்திரன் அடிப்படை. சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு சுபகிரகங்கள் இருந்தால் அதி நன்மையை செய்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சந்திரன் தான், சந்திரன் rasi palan உங்களுக்கு நிறைய தெரியும். இந்த பாதகாதிபதி இந்த லக்கணத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பலன் ஈஸியா சொல்லலாம் அவங்களுக்கு வர்றவங்களுக்கு. எதுங்க அப்படி தசா புத்தி எடுத்துக்கலாம். இது பாதகாதிபதி திசையா? இந்த ஒன்பதாம் பாகம் திரிகோணாதிபதிகள் நன்மை செய்தாலும் பதினோராம் பாவம் ஒன்பதாம் பாவம் ஏழாம் பாவம் தீமையும் செய்கின்றன. பதினோராம் பாவம் சரலக்கணத்துக்கு, சிரலக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவம், உபய லக்கணத்துக்கு பதினோராம் பாவம், ஏழாம் பாவம். ஆஹ் வயசாயிடுச்சுமா, அதனால மறந்துருந்தேன். இந்த ஏழாம் பாவம் என்னத்தான் இருந்தாலும் சர இந்த உபய லக்கணக்காரங்களுக்கு மனைவியால் நண்பர்களால் பிரச்சனை வந்து பிரச்சனை வந்து வந்துருது. எந்த காலமா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் உத்தமனா இருந்தாலும் நல்லவளா இருந்தாலும் அயோக்கியனா இருந்தாலும் என்ன காலம் ஏழுல இருந்தாலும் எட்டுல இருந்தாலும் ரெண்டுல இருந்தாலும் அஞ்சுல இருந்தாலும் பன்னெண்டுல கிரகம் இருந்தாலும் தீய கோள்கள் இருந்தாலும் சரிங்க, இந்த பாதகம் அந்த வாழ்க்கையில வேலையை செய்கிறது. இதுதான் ஜோசியம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.